அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். இன்று நாம் பொள்ளாச்சி குறித்து பேச விரும்புகிறோம். பொள்ளாச்சியில் இளம் பெண்களை தொடர்ச்சியாக கூட்டாக பாலியல் வன்முறைகள் செய்து ஒரு பொறுக்கி கும்பல் பொழுதுபோக்கு நடத்தி இருக்கிறது. 2019இல் இந்த செய்தி வெடித்து பெரிதாக பேசப்பட்டது. அதன் பிறகு அந்த செய்தி மறந்து போய்விட்டது. நேற்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். கோவை மகளிர் நீதிமன்றம் மிகச் சிறப்பான நீதியை வழங்கியிருக்கிறது. முதலில் அந்த நீதிபதி ஆர். நந்தினி தேவி அவர்களுக்கு நெஞ்சு நிறைந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அந்த அம்மையார் தொடர்ந்து அந்த நீதிபதி இருந்திருக்கிறார்கள், அவரை மாற்றவில்லை. கடுமையாக உழைத்து 45 சாட்சிகள், ஆயிரக்கணக்கான பக்கங்கள், இவற்றையெல்லாம் படித்து விசாரித்து அந்த பெண்களுக்கு, அவர்களுக்கு பேர் வெளியே தெரியாது, முகமும் வெளியே தெரியாது, அப்படி ரகசியமாக விசாரித்துக் கொள்கிறேன், நேரில் வந்து சாட்சி சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட 9 பெண்களில் 8 பிள்ளைகள் வந்து நீதிமன்றத்தில் சாட்சியமும் சொல்லியிருக்கு. யாருக்கும் தெரியாது. அவங்கள பேச்சை கேட்கல என்பதல்ல, ஆளே பார்க்கல. அந்த அளவுக்கு அறையில் தடுப்பெல்லாம் ஏற்படுத்தி வந்து சிறப்பு ஏற்பாடு பண்ணி விசாரிச்சிருக்காங்க. அந்த முயற்சி எடுத்துக்கிறாங்க அந்த அம்மா. அடுத்தது பாராட்டும் வாழ்த்து சொல்ல வேண்டியது வழக்கறிஞர் சுரேந்திர மோகன். சிறப்பாக உண்மையாக உழைத்திருக்கிறார் சுரேந்திர மோகன். இந்த தீர்ப்புக்கு பிறகு அவர் செய்தியாளரிடம் சொன்ன அக்கறையான தகவல்கள், இதிலிருந்தே அவருடைய ஆர்வம் புலப்பட்டது. அதன் பிறகுதான் தீர்ப்பை பார்க்கும்போது அந்த அம்மையார் நந்தினி தேவி அவர்கள் நீதிபதி சுரேந்திர மோகனுடைய உழைப்பை பாராட்டியிருக்கிறார் தன்னுடைய தீர்ப்பில்.
அரசு தரப்பு வழக்கறிஞர் ஓர் ஆணாக இருந்தும் குற்றவாளிகளை தண்டிக்க கடும் முயற்சி எடுத்துக்கொண்டார். பெண் சாட்சிகளை ஊக்கப்படுத்தி சாட்சி சொல்ல வைத்துள்ளார் என்று அந்த அம்மா சுரேந்திர மோகனை பாராட்டி தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. பாராட்ட வேண்டியதுதான். இது போல அரிதாக அமைவது இருக்க வழக்கம். இந்த வழக்கை விசாரித்து இந்த நிலைக்கு கொண்டு வந்தது இந்திய அரசின் சிபிஐ காவல்துறை. இந்த சம்பவம் வெளிப்பட்டு வழக்கு பதிவு செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை வந்த பொழுது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வழக்கு பதிவு செய்து ஒரு 5 பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அப்புறம் எல்லாரும் போராட்டங்கள் அது இது நடத்தி மகளிர் அமைப்புகள், மனித உரிமை இயக்கங்கள் எல்லாம் போராட்டம் நடத்தின பிறகு சிபிஐக்கு விட பழனிசாமியே முன் வந்தார். சிபிஐ காவல்துறை இதில் அக்கறையோடு விசாரித்து இந்த உண்மைகளை கொண்டு வந்துடுது. அந்த துறையையும் இந்த வழக்கில் நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இது ஒரு சிக்கலான செய்தி. நூற்றுக்கணக்கான பெண் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2016லேருந்து செஞ்சிட்டு இருக்காங்க. திருநாவுக்கரசு என்று ஒரு நபர், வட்டிக்கு விடுற ஆளு, ஃபைனான்சியர். அவனுடைய ஒரு கிராமத்தில் அவனுக்கு ஒரு விருந்தினர் மாளிகை இருக்கு, சின்னப்பா பாளையம் என்று சொல்கிறார்கள். அந்த விருந்தினர் மாளிகை என்பதுதான் அவன்களுடைய காம களியாட்ட கூடம், பெண்களின் வதைக்கூடம். அதெல்லாம் அப்படின்னு நினைச்சாலே நெஞ்சு பதைக்கும். இந்த பயலுக வன்புணர்ச்சி செய்யும் பொழுது அந்த பெண் பிள்ளைகள் கத்துனா அந்த சத்தம் வராம பார்க்கறதுக்கு ஒரு மியூசிக் போட்டு விடுவானுங்களாம், இசை இறைச்சலை போட்டு விடுவானுங்களாம். அப்படியும் வெளியிலேருந்து எவனாவது கேட்டு வந்துட்டாக்க தடுக்கிறதுக்கு ஒரு கும்பல் வெளியில நின்றுகிட்டு இருக்குமா அந்த வீட்டுக்கு வெளியில. இவங்க ஒரு பெரும் கும்பல். இதுல 9 பேர் மாட்டிருக்கானுங்க, மாட்டாத ஆள்லாம் இருக்கானுங்க. பெரும் கும்பல். சிபிஐக்கு போன பிறகுதான் அதிமுக ஆட்கள் மாட்டிருக்கானுங்க. அதுல அருளானந்தம்னு பொள்ளாச்சி மாநகர அதிமுக மாணவர் அமைப்பு செயலாளராக இருந்திருக்கான். இந்த பொறுக்கி கும்பல் அவன் ஒருத்தன். சிபிஐ கண்டுபிடிச்சு அவனை சேர்க்குது வழக்கில். எடப்பாடி பழனிசாமி காவல்துறை செய்யலது. அவனை இன்னும் 3 பேர் 4 பேரை சேர்த்துருக்காங்க. இவங்க பண்ணுறது வந்து அவ்வளவு அதை படித்து பார்த்தா அதை கொடுமையாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு அதில் இன்பம், பிறரை துன்புறுத்தி, அதுவும் பெண் பிள்ளைகளை துன்புறுத்தி கதற கதற வல்லுறவு கொண்டு தண்ணியை போட்டுட்டு அதில் இன்பம் காண்றது. அதுக்கு ஒரு கும்பல் சேர்ந்துருக்காங்க. அதில் இந்த பயிர்களில் ஒரு 9 பேர் தான் மாட்டியிருக்கான், பாக்கி பேராக வெளியே இருப்பான். நூற்றுக்கணக்கான பெண்களுங்கிறாங்க. ஒரே ஒரு பெண் பிள்ளை, 19 வயசு பிள்ளை, கல்லூரி மாணவி, அந்த பிள்ளை தான் போய் துணிஞ்சு தன்னுடைய தாய் தகப்பன்ட்ட சொல்லியிருக்கு. அந்த குடும்ப தாய் தகப்பனை அவங்களையும் பாராட்டணும். துணிஞ்சு கொண்டாந்து காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க. அது புகார் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அப்படிதான் எல்லா பிள்ளைகளும் ஏமாந்துருக்கு. கொடுக்காமே போயிட்டாங்க. பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் வெவ்வேறு ஆசை வார்த்தையை சொல்லி கூட்டிட்டு வர்றது. செல்போன் இருக்குல்ல, அது போதுமே ஆளுகளை இழுக்கிறதுக்கு. கொண்டு வந்து இந்த மாதிரி கசாப்பு கடை வைக்கிறது, பாலியல் கசாப்பு கடை. இந்த பயலுவ திருநாவுக்கரசு, அவன் என்ன சபைராஜன், அவன் இவங்கெல்லாம் திருட்டு பசங்க. எப்படியோ பிடிச்சி இந்த 9 பேருக்கும் ஒவ்வொருத்தனுக்கும் வாழ்நாள் தண்டனை என்பது சாகும் வரை வாழ்நாள் தண்டனை. இதுதான் நம்ம அந்த அம்மா நந்தினி தேவியை பாராட்டணும். ஏன்னா மரண தண்டனைங்கிறது வேண்டாங்கிறது சரிதான். அது இதுக்குள்ளேயும் இவங்க தப்பிச்சிடக்கூடாது. ஏன்னா வாழ்நாள் தண்டனை என்பது என்னாச்சுன்னா, சில தீர்ப்புகளில் 20 ஆண்டு அதிகபட்சம், 20 ஆண்டுக்கு மேலே அவங்கள விடலாம், தப்பு இல்லை, அது வழக்கை பொறுத்து இருக்கு, விடலாம். இவங்கெல்லாம் வந்து சமூகத்துக்கே தேவையற்ற ஜென்மங்கள் இது. 20 ஆண்டுக்கு பிறகு வந்துடுவான் அப்படிங்கிறதுனால இந்த அம்மா என்ன பண்றாங்க, நந்தினி தேவி சாகும் வரை வாழ்நாள் தண்டனைன்னு போடுறாங்க தீர்ப்புல. அதுவும் எப்படின்னா, இப்ப என்னன்னு பார்த்தேன்னா, இவனுக்கு எனக்கு அவன் பேரை பாருங்க, அவங்க பெற்றோர் நல்ல பேரா வச்சிருக்காங்க, திருநாவுக்கரசு அவன் பேர். அந்த அருமையான பேரை அவன் வச்சுட்டு அவன் கசாப்பு கடை கசாப்பு பண்ணியிருக்கான் பெண்களை, அந்த அயோக்கிய பைய. அவனுக்கு 5 வாழ்நாள் தண்டனை. அது என்ன 5 வாழ்நாள் தண்டனை? 5 பெண்களை அவன் கெடுத்திருக்கான், 5 பெண்களை கொலை பண்றது மாதிரி பண்ணியிருக்கான் அந்த பையன். அதுக்கு தான் ஒன்று ஒன்றுக்கு தனித்தனி தண்டனை. சரிதான் அது.
இன்னொருத்தர் சபரி, அவன் என்ன ஒருத்தர் இல்லை சபரிராஜன் என்ன ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு 4 வாழ்நாள் தண்டனை. அவன் 4 பெண்களை, இன்னொருத்தன் 3, 2, 1. இப்போ இவங்கள்ட்ட மாட்டினது சாட்சியம் கிடைத்தது 5 பெண்கள் பாதிப்பு தான் இந்த பயலுக்கு. இப்போ திருநாவுக்கரசே வச்சுங்களேன், இவன் எத்தனையோ பெண்களை கெடுத்திருப்பான், இவங்க எல்லாம் ஒவ்வொரு பேரும் அப்படி கெடுத்திருப்பானுங்க. சாட்சி கிடைக்கணும்ல, தீர்ப்பு நாளைக்கு போய் அடிபட்டு போயிடக்கூடாது, பொறுப்பாக செய்யணும். அதனால அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நீதிபதி சாட்சி கிடைச்சி நிரூபணமான வழக்குகளுக்கு மட்டும் தனித்தனியாக தண்டனை கொடுத்துட்றாங்க. அதனால 5 வாழ்நாள் தண்டனை சரிதான், அது ஒரே காலத்தில் அனுபவிக்கணும். அப்படி 4, 3, 2, 1 என்று வாழ்நாள் தண்டனைகளை இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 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 மாதிரி ஒரு ஒரு சீரழிவு 21ஆம் நூற்றாண்டில் இப்படி வருகிறதே. இப்போ இது வெளியில் வந்ததுங்க, வெளியில் வராத நிறையா இருக்குது. இன்னைக்கு எடுத்துக்கிட்டுங்களே, ஒன்றே ஒன்று இன்னைக்கு தான், இன்னைக்கு இந்த தினத்தந்தி நான் வச்சுருக்கேன். இன்றைய தினத்தந்தி இன்னைக்கு என்னாக்க 15/5/2025. இன்னைக்கு தினத்தந்தியில் பாருங்களேன், பெண் இன்ஜினியரை தூக்கி சென்று பலாத்காரம் செய்ய முயன்ற வாலிபர் கைது. எங்க? சென்னையில் பெருங்குடி பக்கம். அந்த பொண்ணு, அதுவும் கேரளா பொண்ணு, அது ஏதோ ஐடியில் வேலை பார்த்து இரவு நள்ளிரவு திரும்புவோம். இவன் ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிற பையன், இந்த பையன் பொறுக்கி பையன், அவன் பேர் வந்து லோகேஸ்வரன் போட்டிருக்காங்க. எல்லாம் நம்ம தமிழன் தான், தமிழ்நாட்டுக்காரன். இவன் பார்த்துக்கிட்டே இருந்து அந்த பிள்ளைய பின்தொடர்ந்து போய் அதை பலாத்காரம் பண்ணி அந்த பிள்ளை சத்தம் போட்டு பக்கத்தில் இரவில் விளையாண்டுக்கிட்டு இருந்துருக்காங்க பசங்க. அந்த பசங்க எல்லாம் லைட்டு போட்டு விளையாடுவாங்க போறதுக்கு. ஒடியாந்து இவனை பிடிச்சி அடிச்சு பிடிச்ச உடனே ஓடி போயிருக்கான். அப்புறம் கண்டுபிடிச்சி கைது பண்ணிட்டாங்க போலீஸ். ஆமாம், இன்னைக்கு போட்டிருக்கா அப்படின்னா அடுத்தாப்புல பாருங்க, இதோட நிற்கலை, சொல்ல வரல, அதுக்காக சொல்ல வர்றேன், இதோட நிற்கலை. இதே இன்றைய தாளில் இருக்கு பாருங்க, கல்லூரி மாணவியிடம் பாலியல் சீண்டல், விசிகா பிரமுகர் கைது, புகைப்படத்தோட போட்டிருக்கு இன்னைக்கு. அடுத்தது, சின்ன புள்ளைய மைனர் பொண்ணு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கின பையன் ஒருத்தன் இங்கே நம்ம பக்கம் தஞ்சாவூர் பக்கம், அவனுக்கு வந்து 6 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு, தொழிலாளிக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை, தஞ்சை போக்சோ சிறப்பு கோர்ட்டு தீர்ப்பு. இது ஒன்று தினத்தந்திங்க.
நீங்க இன்னைக்கு 3 செய்தி வந்திருக்கிறீங்க, தினந்தோறும் இப்படிதான் வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வந்துட்டு இருக்குங்க, தினந்தோறும் நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி. இப்போ நம்ம இந்த காலி பசங்க இப்போ பொள்ளாச்சியில் செஞ்சானுங்க, ஒரு நிறுவனம் மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பாலியல் கசாப்பு கடை வச்சுருந்துருக்கானுங்க அந்த பயில்வு. அது ஒரு பக்கம். அங்கங்கே இண்டிவிஜுவலாக அங்கங்கே கொலை பண்ணுறது, உடனே அந்த பிள்ளைகளை கொலை பண்ணுறது, பொண்ணுகளை நிறைய நடக்குது, இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன முன்னேற்றம் இது சமூகத்தில்? இப்போ இந்த குரூப் இருக்கு பாருங்க, யாரு மு.க. ஸ்டாலின் எடப்பாடி குரூப் இருக்குல்ல, இதுக்கு வந்து இது சக்கரை மாதிரி, சக்கரை பொங்கப்ப ரெண்டும். ஸ்டாலின் என்ன சொல்லும், எடப்பாடி ஆட்சியில் நடந்தது. உடனே எடப்பாடி என்ன, உன் ஆட்சி நடக்கல, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நான் சிபிஐ விட்டேன். இந்த ரெண்டும் இதை வந்து ஓட்டு பொறுக்கிறதுக்கு பயன்படுத்த முடியுமா? மக்களை மயக்கி இந்த உணர்வை பயன்படுத்தி இதில் துன்பப்படுவாங்களா மக்கள், மனச்சாட்சி உறுத்தி துன்பப்படுவாங்கல்ல. நமக்கே இந்த துன்பம் இருக்குன்னா நியாயமாக உள்ள ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை பார்த்தா மனசு உருக்கமாக இருக்கும், துன்பப்படும் அவங்கவுங்க மனசும். அப்போ இதை பயன்படுத்தி இது எடப்பாடியால் தான் நடந்ததுன்னு சொல்லி ஓட்டு வாங்க முடியுமா அப்படிங்கிறதான் யாரு இந்த ஸ்டாலினுக்கு வரும் எண்ணம். ஸ்டாலின்னா எல்லாருக்கும் அந்த திமுக செட்டுக்கு மேலே உள்ள செட்டுகளை சொல்கிறேன். எடப்பாடி கம்பெனி என்ன வரும், இதை பயன்படுத்தி நம்ம ஸ்டாலின் ஆட்சியில் என்னென்ன பலாத்காரம் நடந்துச்சு, என்னென்ன வன்முறை பாலியல் வன்முறை நடந்துச்சு, அந்த இப்போ ஒரு கல்லூரி மாணவியைத்தானே அண்ணா பல்கலைக்கழகத்தில் சென்னையில் பண்ணினாங்க, சார்னா மோர்னா அது பேசிக்கிட்டு கிடக்கிறது. இந்த மாதிரி இவங்களுக்கு என்ன விஷயம் இதில் இப்படி 21ஆம் நூற்றாண்டில் இவ்வளோ கல்வி வளர்ச்சிங்கிறோம், படித்த பிள்ளைகள் 52% எங்கள் பிள்ளைகள்லாம் கல்லூரிக்கு போகுதுன்னு பெருமை பேருங்கள்ல. கோவி செழியனும் நம்ம ஆள் அன்பில் பேரனும் பொய்யா முடியும், நாங்கள் உலகத்துக்கே வழிகாட்டி, நாங்கள் அவ்வளோ படிப்பு வச்சுட்டோம், இவ்வளோ படிக்க வச்சுட்டோம். இந்த படித்து என்னடா பண்ணுறது? காட்டு மிராண்டி காலத்தில் கூட இப்படி இருக்க மாட்டான்டா. இப்படிப்பட்ட பாலியல் வன்முறையும் பாதுகாக்கப்பட்ட நிலையும் பெண்களுக்கு இருக்குமா? இது நிறைய பேச வேண்டியிருக்கு. அது ஒரு பக்கம். இதை வந்து இந்த கும்பல் என்ன பண்ணா, வாக்கு வேட்டை வாடிகள் இருக்காங்கல்ல, வாக்கு வேட்டை வணிக கும்பல் இருக்குல்ல, திமுக அதிமுக போன்ற வணிக கும்பல், இதை வந்து நம்மளை தற்சோதனை பண்ணவே கூடாது. இதனுடைய காரணம் என்ன, விளைவுகள் இதாக காரணம் என்ன, இதை எப்படி மாற்றி அமைக்கிறது அப்படின்னு ஆழ சிந்திக்க விட மாட்டான். நம்மளை ரெண்டு கோஷ்டியாக பிரிச்சுருவாங்க, திமுகவும் அதிமுகவும். ஒருத்தன் திமுக தாக்குறதுக்கு, ஒருத்தன் வந்து அதிமுக தாக்குறதுக்கு. பொள்ளாச்சி விஷயம் அவங்களுக்கு லாப வேட்டைக்கான காராசேவு.
அவங்க சாப்பிட்றதுக்கான காராசேவு நம்ம பிள்ளைகள் பலியானது. இதுதாங்க திமுக, அதிமுக மற்ற அது போல உள்ள கட்சிகளுடைய பண்பாட்டு சீரழிவு இதுதான். அதனால அதெல்லாம் ஒதுக்கிட்டு நீங்கள் அந்த கட்சியில் இருந்தாலும் சரி, நம்ம மனிதர்கள், நம்ம அடிப்படையில் மனிதர்கள், அப்புறம் நம்ம தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வோட வந்து இப்படி நடக்குதே இந்த காலத்தில், இது என்ன முன்னேற்றம், இது என்ன, இதுக்கு என்ன தீர்வு? ஏன் வர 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 படுகொலைகளும் கற்பழிப்புகளும் காதல் திருமணம் பண்ணால் அந்த பிள்ளைகளை கொளுத்துறதும் ஊரை கொளுத்துறதும் இப்படி பண்ணுறாங்களே, ஜாதியை முதன்மையாக வச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? இது குறையறதுக்கு பதிலாக நம்ம சமூகம் மேம்படுறதுக்கு பதிலாக இப்படி இருக்கே. கருவிகள் மேம்பட்டு இருக்கு, கார்கள் அதிகமாக வாங்கியிருக்கானுங்க, பைக் அதிகமாக வச்சிருக்கானுங்க, வீடு கட்டிக்கிறானுங்க. வாழ்க்கை காட்டு மிராண்டி காலத்தோட இப்படி கிடையாது. அப்போல்லாம் வந்து அந்த காம வேட்கையும் ரெண்டு பேரும் இசைந்தால்தான் எதுவும் செய்வாங்க. இந்த மாதிரிலாம் கிடையாது. இப்படி பண்றாங்களே என்று நாம சிந்திக்கணும். ஒன்று, அதில் ரெண்டு விஷயமா நம்ம நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ஒரு சமூகம் தனக்கான பொது லட்சியத்தை வைத்து கொண்டு அதை நோக்கி மக்களை பயணம் செய்ய வைப்பது, திரட்டுவது என்று இருந்தால் அந்த சமூகத்தை அது ஒரு நல்ல லட்சியமாக இருக்கணும், பொது லட்சியமாக இருக்கணும். அந்த சமூகத்தில் கணிசமானவர்கள் அப்படி இருப்பாங்க, அங்கங்க பேசுவாங்க, ஒழுக்கம், விழிப்புணர்ச்சி, பண்பாடு வளரும் அந்த சமூகத்துல. குறைந்தபட்சம் இந்த சீரழிவுகளாவது புதுசாக உருவாகாது. லட்சியமற்ற ஒரு சமூகம் தன்னை மையப்படுத்தி கொண்டு தான் சம்பாதிக்கணும், தன் புள்ள சம்பாதிக்கணும், தான் நல்லா இருக்கணும் என்பதை மட்டுமே லட்சியமாக வைத்துக் கொண்டு ஒரு சமூகம், சமூக லட்சியம் இல்லாமல், எல்லாருக்கும் சேர்த்த பொது லட்சியம் இல்லாமல், ஒவ்வொரு தனிநபருக்கு மட்டும் லட்சியம் வைத்துக் கொண்டு அந்த லட்சியம் என்பது தான் சம்பாதிக்கணும், எவனை அழிச்சாவது சம்பாதிக்கணும், எவனை ஏமாத்தையாவது சம்பாதிக்கணுங்கிற அளவுக்கு அது போகும் சீரழிவு. அல்லது எவன்கிட்ட காலில் விழுந்தாவது சம்பாதிக்கணும், எவனுக்காவது காட்டி கொடுக்குற வேலையை பார்த்து சம்பாதிக்கணும், அப்படியெல்லாம் சீரழியும். ஏன்னா தான் மட்டும்தான், தன் வாழ்க்கை மட்டும்தான் அவங்க வாழ்க்கை, சமூக லட்சியம் கிடையாது, மனித அறம் கிடையாது. அப்படி உள்ள ஒரு சமூகத்துல ஒவ்வொரு சீரழிவும் பல்கி பெருகி பல ரெக்கைகளோட பறக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழ் சமூகத்துக்கு என்ன லட்சியம்? பெரிய பெரிய கட்சிகள் எடுத்துங்களேன், திமுகவுக்கு என்ன லட்சியம்? 2026 தேர்தலில் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும் ஸ்டாலின் கம்பெனி, அவங்களுடைய பரிவாரங்கள்லாம் மந்திரிகள் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், இதுதான் லட்சியம். அதுக்கு என்னென்ன பொய்ய புரட்ட பேசணுமோ அதெல்லாம் பேசுவான் அந்த ஆள்கள். அண்ணா பெரிய கட்சி, அடுத்த பெரிய கட்சி, ஏற்கனவே ஆண்ட கட்சி அண்ணா திமுக என்ன லட்சியம்? இந்த தடவையாவது நம்ம வெற்றி பெற்று முதல்வர் ஆகணும் என்பது எடப்பாடி பழனிசாமி, அவருடைய பரிவாரங்களுக்கு அமைச்சர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அங்கே கீழே இருக்க அது.
இதை மக்களிடம் அன்றாடம் பரப்புவது. புயல் அடித்தாலும் இதை பயன்படுத்துவானுங்க, பூகம்பம் வந்தாலும் இதை பயன்படுத்துவான் ரெண்டு பேரும். புரியுதுங்களா? பொது நிலையில நின்று இதுக்கு என்ன அப்படி புயல் அடிச்சிருச்சே, நம்ம என்ன செல்றது, எப்படி இப்போ பாதுகாப்பு வைக்கணும், இப்போ எரர்ஸ் தவறுகள் வந்திருக்கு, அடுத்த தடவை இல்லாமல் எப்படி பண்றதுன்னு சிந்திக்கவே மாட்டாங்க திமுக அதிமுக தலைவர்கள். இதை பயன்படுத்தி அடுத்தவனுக்கு பற்றி எப்படி ஓட்டு வாங்குறது, ஓட்டு எப்படி திருடுறது, வாக்கு திருட்டு எப்படி நடத்துவது என்று வாக்கு திருடர்களாக சிந்திக்கிறார்கள் தலைவர்கள். அப்ப சமூகத்துல லட்சியம் இல்லாம போயிடுச்சு. அப்ப மக்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. மக்கள்கிட்ட லட்சியம் பேசுறவன் என்னாச்சு, இவன் எவனையா ஆளு, நம்ம ஆளே சொல்லுவாங்க, என்ன ஆளு எத்தனை பேர் இருக்காங்க சொல்ற பேச்சு கேட்டுக்கிட்டு இவரெல்லாம் பெரிய லட்சியம் பேசுறாரா அப்படிமா நம்ம ஆளுகளே. ஏன்னா அப்படி நம்ம தான் பேசல, யாராச்சும் பேசலைன்னா ஒரு பொது லட்சியமும் ஒரு உன்னதம் இல்லைன்னா இப்படிதானே போயிட்டு இருக்கோம். ஒரு எடுத்துக்காட்டா நான் சுருக்கமாக பேசி முடிச்சிடுறேன். இப்போ இந்திய விடுதலை என்பது லட்சியத்தை வைக்கும்போது ஒழுக்கம் இதை விட நல்லா தான் இருந்தது. இந்த ஆட்கள் வந்து ஃப்ராடு கம்பெனி இருக்கு, ஆனால் அது நம்பினாங்க. நம்மளாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளை நம்பினோம், தனி நாடு வாங்க போகிறாங்க, திராவிட நாடுன்னா தமிழ்நாடாவது தனி நாடு வாங்குவாங்க, இந்திய ஏகாதிபத்தியத்திலேருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சின்ன பிள்ளை நாங்களாம் நம்பினோம். இந்த திமுக பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களுடைய பேச்சுக்கள், அண்ணாவனுடைய பத்திரிகை காஞ்சி படிக்கிறது, மாலை மணி படிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் படிச்சுக்கிட்டு ஒரு லட்சியம் இருந்தது. இது ஃப்ராடு கும்பலுங்கிறது பிறகு தெரிய வருதுங்க. 50கள் 60கள் என்ன தெரியும் எங்களுக்கு? அப்படிதான் நம்பினோம் நாங்கள். ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் நான் இருக்க, எங்கள் வீட்டில் கடலை கொண்டு போய் கந்திரவோட்டில் தான் அரைக்க போவோம். கடலை கொண்டு போய் கந்தர்வகோட்டையில் அரைச்சி, எங்கள் கடலை அரைக்கலை, மறுநாள் தான், ஏன்னா நிறையா வந்துருச்சு. கடலை மில்லு அங்கே தான் இருக்கும், அரைச்சி விற்றுட்டு வந்துடுவோம். வண்டியில் கடலை மூட்டை ஏற்றிட்டு போய் போட்டுக்கிட்டு மில்லுலேயே படுத்துட்டோம். நானும் படுத்துடுறேன். 2 மணிக்கு கோழி கூவுது, சேவல் கூவுது. என்னாட்ட படுத்துருக்காள்லாம் இருக்காங்கல்ல, பெரிய ஆட்கள்லாம், இன்னும் பெரிய ஆட்கள்லாம் கடலை கொண்டு வந்தீங்க, ஏ விடிய போகிறாங்கிறாங்க. அதில் ஒரு பையன் கடியாரம் கடியாரம் கட்டின மாதிரி, அதெல்லாம் இல்லையா 2 மணி தான் ஆகுது, என்ன விடியற? அப்படியா, என்னடா விடிய காலம் தான் சேவல் கூவும், இப்போ கூவுது. நான் சொல்கிறேன், அதாங்க காங்கிரஸ் கொடுத்த கோவலியே. நான் சொல்கிறேன், திமுக என்ன இப்போ 24 மணி நேரம் அதை பற்றி போயிட்டு இருக்கேன். அப்போ அந்த இந்த அது என்ன கோழி அது ஒன்று, அந்த கோழி கொடுத்தாங்க வெளியிலேருந்து செஞ்ச ஒரு ஏதோ ஒரு கோழி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் நம்ம கோழி, நாட்டுக்கோழியை விட. காங்கிரஸ் சர்க்கார் கொடுத்த கோழிங்க அப்படிதாங்க நடுராத்திரியில் விடிஞ்சிருச்சுன்னு ஏமாற்றி போவோம் அப்படிங்கிறேன் நான். சின்ன பையன், படிச்சுக்கிட்டு இருக்க பையன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன மைண்ட் இருக்கு? அப்போ எதை எடுத்தாலும் திமுகவுக்கு ஆதரவாக காங்கிரஸை வீழ்த்துறதுக்கு பயன்படுத்துறதுக்குன்னு வருது இல்லை. ஏன் திமுக அப்படி செய்யும்னு நம்ம நம்பணும்னு வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்துச்சு. ஒரு பொது நோக்கில் திமுக இருக்கும்போது ஒரு லட்சியம் போக்குவரத்து அதுக்கு அது ஒன்றும் இல்லைன்னு ஆன பிறகு இப்போ எவனுக்கு என்ன இருக்குது? எந்த கட்சிக்கு என்ன லட்சியம் இருக்குது? கூட்டணி அவனும் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு 4 தொகுதி கூட 5 தொகுதி கூட 1.5 தொகுதி கூடன்னு கேட்டுக்கிட்டு பேசுகிறத தவிர ஒன்றும் இல்லை. அப்போ ஒரு லட்சியம் இல்லாத சமூகம் நம்ம சமூகம் போயிடுச்சு, தமிழ் சமூகம். அப்போ கண்ணா பின்னான்னு சீரழிவு வந்துடும். இந்த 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 இடத்துக்கு போய் சேரணுங்கிற நோக்கம் இருந்தால் அந்த இடத்துக்கு போகலாம். அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத போது கண்ட கண்ட இடத்துக்கு போவோம். அப்படிதான் இன்னைக்கு போகுது தமிழ் சமூகம். பண்பாட்டு சீரழிவு வந்து நம்ம வாழ்க்கையை சீர் வச்சுட்டு இருக்கோம் ஒன்று. அப்போ லட்சியம் என்பது தேவை. இன்னும் ரெண்டாவது, நவீன கருவிகள் இருக்குல்ல, அது சீரழிக்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இல்லை, இந்த கைபேசி இருக்கு பாருங்க, இது ஒரு அழிவு கருவியெல்லாம் இருக்கு. இது நல்ல செய்திகளும் இருக்கு. ஆனா பிள்ளைகள் 3 வயசு பிள்ளை ஆரம்பிச்சிருதுங்க அதை பார்க்கறதுக்கு. இந்த வாங்கினா அழுது, ஒரு பேர பிள்ளைகள்லாம் அழுது, ஐயோ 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 கண்டது கிடையாது. அது நம்ம பெண்கள் ஆண்கள் எல்லாம் இதை ராத்திரி 2 மணி வரலும் பார்க்கறது, 3 மணி வரலும் பார்க்கறது. இது என்ன பார்க்கறது கண்டனமா? பாலியல் வன்முறை, பாலியல் தூண்டல்கள், பாலியல் உடல் உறவுகள், போக்குவரத்து, கன்றாவி, அவன் அவன் மனம் பேசினது, அவன் மனம் திட்டினது, அதெல்லாம் ரசித்து பார்க்கறது, ஒருத்தன் ஒருத்தன் கொச்சையாக திட்டிக்கிறது, ஆபாசமாக நிற்கிறது. இந்த காட்சிகள் பல பல காட்சிகள். ஊர்வலத்தை எப்படி நடந்துச்சு, அங்கே எப்படி நடந்துச்சு, இங்கே எப்படி நடந்துச்சு, மாட்டை புணர்ந்தவன் எப்படி, ஆட்டை புணர்ந்தவன் எப்படின்னு எல்லாம் போடுறது. ஆண் பெண்களுக்கு இந்த பாலியலை தூண்டுறது எல்லாம் ரகசியமாக இதை கையில் வச்சு பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து பொம்பளை பிள்ளைகளும் பார்க்குது, ஆம்பளை பிள்ளைகளும் பார்க்குது. சீரழியுது. இது பண்பாட்டு சீரழிவு மனசுக்குள்ளே வந்துடுது. இதை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஆளுமை இல்லை. இது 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 வழியில போய் நம்ம சீரழிகிறோம். இந்த கருவியே தேவையில்லை என்பதல்ல, இதை எப்படி பயன்படுத்தி இதை நாம் ஆளணும், அந்த பண்பாடு வளரணும். இந்த சீரழிவு அமைப்புகள் ஏராளமாக அந்த ஊடகங்களை பெருகிருச்சு. குழந்தைகளுக்கு எப்படி சின்ன வயசுலேருந்து இது இதாயிடுச்சு. அப்போ வந்து என்ன, ஒரு புத்தகத்தை படிக்க தெரியாது, உலகம் பூரா பேசும், ஒரு புத்தகம் படிக்க தெரியாது, நம்ம முன்னோர்களுடைய பாடல்கள் தெரியாது, கருத்துக்கள் தெரியாது. அப்படி ஒரு சீரழிவு இந்த கைபேசியினால் வர்ற சீரழிவு கொஞ்சம். இந்த கட்சிகள் வாக்கு வேட்டை கொள்ளை கம்பெனிகள் இருக்கு பாருங்க, வாக்கு வேட்டை கொள்ளை கம்பெனிகள் என்ற அரசியல் கட்சிகள் சீரழிக்கிறது ஒரு பக்கம். இந்த கை கருவிகள், கைபேசி போன்ற நவீன கருவிகள், பல வகையான கருவிகள் கெடுக்கிறது ஒரு பக்கம் என்று சமூகத்தை சீரழிச்சுக்கிட்டு இருக்கு. இவற்றிலிருந்து தப்பிக்க வேண்டும்.
இவற்றை பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. அப்ப அரசியலை வேண்டாம்னு சொல்லலாமா? வேண்டும். ஆக்க வழிபட்ட இன்றைக்கு என்ன அரசியல்? இப்ப நாங்க சொல்றோம் தமிழ் தேசியம் வை, நம்ம இனம், மொழி, தாயகம் மூணு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கு, உரிமை மீட்போம். நம்முடைய இனத்தினுடைய பண்பாடு, அறம், ஒழுக்கம் இதெல்லாம் படி. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற மரபுடா தமிழ் மரபு. சிவனையே கேள்வி கேட்ட வேண்டாம் தமிழ. அப்படி தற்சார்பையும் அறிவையும் பெருக்கு. காதல் பண்ண வேண்டாம்னு சொல்ல, காதல் பண்ணு, கல்யாணம் பண்ணு. சாதியை பார்த்து கொலை பண்ணாத. ஆணும் பொண்ணும் சாதி மாதிரி காதல் பண்ணா ஆதரிச்சு கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணி கொடு, கொலை பண்ணாத. அந்த மாதிரி விஷயங்களை தமிழ் தேசியம் என்ற ஒரு லட்சியத்தை நம்ம அடையணும். இல்லைன்னா நம்ம இனமே இருக்காது, தாயகமே இருக்காது. மூணா நாளாக பிரிச்சிருவான் தமிழ்நாட்டையே. இன்னும் ஒரு 5-6 வருஷத்துல எல்லாம் காலி பண்ணி விடுவாங்க. அதுக்குள்ள தமிழ் தேசியத்தை வெகு மக்கள் இயக்கமாக வளர்த்து ஆகணும். இல்லையே நம்ம மொழிகள் எல்லாம் நம்ம திருவள்ளுவர் எல்லாருக்கும் ஆபத்து. எதுவும் இல்லை. உலகத்துல மற்ற இந்திக்காரன் இருப்பான், அவன் என்ன பேசிக்கிட்டு இருப்பான், தமிழன் தமிழச்சி மட்டும் இருக்க மாட்டோம், சீரழிஞ்சு சின்ன பண்ணா போயிருப்போம். எனவே தமிழ் தேசியம் என்ற லட்சியம் அது தமிழருடைய அறிவாற்றல், தமிழருடைய வீரம், தமிழருடைய அறம், மூன்று தூண்களில் மேல் நிற்பது நம்முடைய தமிழ் தேசியம். அதை பயன்படுத்து, அதை அடைவதற்கு ஆள் கருத்துக்களை உருவாக்கு, அணிவகுப்பு நடத்து என்ற லட்சியத்தை நாம் முன்வைக்கிறோம். அது வைக்கக்கூடிய அறத்தை முன்வைக்கிறோம், பண்பை முன்வைக்கிறோம். சாதி சண்டை போட்டுக்கிட்டு அழிஞ்சு போவாத. நாளைக்கு ஒரு நாளில் திடீர்னு சாதி ஒழியாது. ஆனால் சாதி மாதிரி காதல் பண்ணால் கொலை பண்ணுறது, அழிக்கிறது, வெட்டுறது, குத்துறது, அந்த கொடுமையை செய்யாத என்று எல்லாருக்கும் சொல்கிறோம். சாதியால் மோதிக்கிட்டு வீதிகளை எரிச்சுக்காத, அழியாத என்று சொல்கிறோம். பெண்ணுரிமை தேவை. ஐரோப்பா மாதிரி சீரழியவும் கூடாது. பத்தாம் பசிலி மாதிரி பழைய கதை பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. கல்லானாலும் கலவன் புல்லானாலும் புருஷன் என்ற பழைய கதையும் பேசக்கூடாது. ஐரோப்பா மாதிரி சீரழியவும் கூடாது. நமக்கு பெண்ணுரிமை வேணும். பெண் விரும்பினவனை கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த விருப்பத்தை தெரிவிக்கிற சுதந்திரம் அந்த பெண்ணுக்கு இருக்கணும். தேர்வு செய்கிற சுதந்திரம் அந்த பெண்ணுக்கு இருக்கணும். ஜாதியால் தடுக்காத, பணத்தால் தடுக்காத, இந்த பண்புகளை வளர்த்துக்கொள். இல்லையேல் மொத்தமாக சீரழிஞ்சிரும். உன் பாட்டன் பாட்டி அடையாளமே இருக்காது. உன் திருவள்ளுவன், உன் ராஜராஜ சோழன், உன் கரிகாலன், பாண்டியன், நெடுஞ்செழியன், சேரன், செங்குட்டுவன் அடையாளமே இருக்காது. அவனு அவன் மன்னனையும் அவனுடைய முன்னோரையும் போற்றிக்கிட்டு இருப்பான். தமிழ் இனம் மட்டும் அழிஞ்சு சிதஞ்சு சின்னாபின்னாம வேணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இந்த நிலையில் இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அந்த பொள்ளாச்சி பல இடங்களில் வெளிப்படாமல் நடந்து கொண்டிருக்கின்றன, நடந்திருக்கின்றன. பல பொள்ளாச்சிகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கின்றன, வெளிப்படவில்லை. சின்ன சின்ன குட்டி பொள்ளாச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அவற்றையும் தடுக்க வேண்டும். அப்படி நம்ம தமிழ் சமூகம் ஒரு அற வழியில் உயர்வான பண்பு வந்து விட்டால் இந்த உதிரிகள்லாம் இருக்கான் பாருங்க, இந்த பொறுக்கிகள்லாம், அவன்லாம் ஓடி ஒளிவான். பகிரங்கமாக ராஜா மாதிரி நடத்திருக்கானே இந்த பயில்வை. 2016லேருந்து 2018 வரலும் இந்த பாலியல் துன்புறுத்தல்களை, படுகொலைகளை அயோக்கிய பயல்க ராஜா மாதிரி நடத்திருக்கானுங்க. அரசியல் பின்னணி தான் அந்த பயல்களுக்கு. அது மாதிரி இருக்காது. இதை நம்ம வளர்த்து மக்களை விழிப்புணர்ச்சியை கொண்டு வந்தோம்னா இந்த மாதிரி சீரழிவுகள், மனித வதைகள், பெண் உரிமை பறிப்புகள், கேவலங்கள் இருக்காது. அதற்கான சிந்தனையை நாம் எடுக்க வேண்டும். நாம் ஒரு தமிழ் தேசிய லட்சியத்தை ஏந்த வேண்டும். அதன் வழியிலே நின்று அறிவாற்றலை பெற வேண்டும், வீரத்தை பெற வேண்டும், அறத்தை பெற வேண்டும். வாழ்க்கையை உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டிய தமிழன் தமிழச்சியின் வாழ்க்கையை மீட்டு இந்த காலத்திற்கேற்ப, நவீன காலத்திற்கேற்ப நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற சிந்தனையை பரிசீலியுங்கள். அடுத்தடுத்து சந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.